ISIS தீவிரவாதிகளுடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் இந்தியாவில் கைது செய்யப்பட்டிருந்த இலங்கையைச் சேர்ந்த 4 பேரையும் இலங்கையிலிருந்து கையாள்பவராக ஒஸ்மாண்ட் ஜெராட் என்ற நபர் செயற்பட்டதாக இலங்கை போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் இவர் தொடர்பில் தகவல்களை வழங்குவோருக்கு அல்லது இவரை தேடித் தருவோருக்கு சுமார் 20 லட்சம் ரூபாய், அதாவது 2 மில்லியன் இலங்கை ரூபாய்களை சன்மானமாக வழங்குவதற்கு இலங்கை போலீசார் தீர்மானித்துள்ளனர். சந்தேக நபர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தன்னுடைய தோற்றங்களை அடிக்கடி மாற்றிக்கொள்வதால் திரையில் காணப்படும் தோற்றங்களில் ஏதேனும் ஒரு தோற்றத்தை அவர் தற்போது கொண்டிருக்க கூடும் என இலங்கை போலீசார் தெரிவிக்கின்றனர். தொடர்பில் தகவல்கள் தெரிந்தால் உடனடியாக அறிவிக்குமாறும் போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. 46 வயதுடைய குறித்த நபர் தெமட்டகொட பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். கடந்த மே மாதம் 20ஆம் திகதி ISIS உடன் தொடர்புடையதாக கூறி 4 இலங்கையர்களை அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்தில் வைத்து குஜராத் பயங்கரவாத எதிர்ப்பு படையினர் கைது செய்திருந்தனர். விசாரணைகள் நடைபெற்று வரும் நிலையில் இலங்கை பாதுகாப்பு படையினரின் முயற்சியால் மேலும் சில குறிப்பிடத்தக்க உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. கைது செய்யப்பட்ட நபர்களில் முகமது நுஷ்ரத் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் துபாய் போன்ற நாடுகளிலிருந்து தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் மின் சாதனங்களை இறக்குமதி செய்யும் தொழில் முனைவராக கருதப்படுகிறார். நுஷ்ரத் கொழும்பில் இயங்கி வந்தார். அங்கு அவர் இந்த இறக்குமதி பொருட்களை விற்பனை செய்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சமீபத்திய கைதுக்கு முன்னர் நுஸ்ரத் கொழும்பில் பல சட்ட சிக்கல்களையும் எதிர்கொண்டிருந்தார். 2020 செப்டம்பர் 16ஆம் திகதி அன்று ஹெரோயின் வைத்திருந்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. கைது செய்யப்பட்ட 27 வயதான முகமது நஃப்ரான் மேல் நீதிமன்ற நீதிபதி சரத் அம்பேபிட்டியவை கொலை செய்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரபல பாதாள உலக குற்றவாளியான நியாஸ் நௌஃபர் என்ற பொட்ட நௌஃபர் என்பவரின் முதல் மனைவியின் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நஃப்ரானின் ஆரம்பகால தொழில் முனைவோர் முயற்சிகள் இந்தியா மற்றும் துபாய் போன்ற நாடுகளிலிருந்து ஆடை பொருட்கள் மற்றும் சாக்லேட்டுகளை கொண்டு வந்ததாக இருந்தது. அவர் தனது 16 வயதில் தனது தாயுடன் இணைந்து இந்த வணிக முயற்சியை துவங்கினார். எவ்வாறாயினும் 2017ஆம் ஆண்டில் தேசிய ரத்தினக்கள் மற்றும் ஆபரண அதிகார சபை சட்டம் தொடர்பான குற்றச்சாட்டின் பேரில் நஃப்ரான் இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏனைய 2 இலங்கையர்களுமான கொழும்பு மாளிகாவத்தையைச் சேர்ந்த 35 வயதான முகமது ஃபாரிஸ் மற்றும் கொழும்பு 13ஐ சேர்ந்த 43 வயதான முகமது ரவுஸ்தீன் ஆகியோர் ஆவார். முகமது ஃபாரிஸ் புறக்கோட்டையில் நாட்டாமி அல்லது கூலி தொழிலாளியாக பணிபுரிந்தார். மேலும் அவர் கைது செய்யப்பட்ட போது கொழும்பு குற்றப்பிரிவு இதற்கு முன்பு 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 11ஆம் திகதியும் அதே வருடம் நவம்பர் 1ஆம் திகதியும் இவரை ஏற்கனவே கைது செய்திருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
கடந்த மே மாதம் 21ஆம் திகதி அவரது நெருங்கிய சகாவான ஹமீத் அமீர் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். முகமது ஃபாரிஸ் கடந்த மே மாதம் 19ஆம் திகதி இந்தியாவின் சென்னைக்கு சென்றிருந்தார். மற்றைய சந்தேக நபர் முச்சக்கர வண்டி சாரதியான முகமது ரைஸ்தீன் ஆவார். அவர் கிறிஸ்டல் மெத் அல்லது ஐஸ் கடத்தலுடன் தொடர்புடையவர் என்று பாதுகாப்பு படையினர் சந்தேகிக்கின்றனர். 2022 செப்டம்பர் 16ஆம் திகதி அன்று ரஷ்தி கொழும்பு கரையோர காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களும் தேசிய தௌஹித் ஜமாத் தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என இந்தியாவின் த ஹிந்து உள்ளிட்ட சில செய்தி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தேசிய தௌஹித் ஜமாத் அமைப்பு என்பது இலங்கையில் பயங்கரவாத அமைப்பாக தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாகும். கைது செய்யப்பட்டவர்கள் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மற்றும் அதனுடைய தாயமைப்பான RSS ஆகியவற்றின் உறுப்பினர்களுக்கு எதிராக தாக்குதல் நடாத்த இருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்பு அகமதாபாத் விமான நிலையத்தின் மீது ஒரு தாக்குதலும் IPL போட்டிகளினுடைய பிளே ஆஃப் சுற்றின் மீது ஒரு தாக்குதலும் நடாத்தப்பட முயற்சித்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. 4 பேரும் பாகிஸ்தானில் உள்ள அபு என்ற நபருடன் சமூக ஊடகங்கள் மூலம் தொடர்பில் இருந்ததாகவும் இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதலை நடத்த அபு அவர்களை ஊக்குவித்ததாகவும் இந்திய காவல்துறை மேற்கொண்டுள்ள செய்திகளில் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.